ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அலி ஸாஹிர் மௌலானா கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தனது தீர்மானம் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
இந்த தேர்தலிலே கட்சி கொள்கையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு நான் எம்பியா வருவனா என்பதையெல்லாம் ஒரு புறம் வைப்போம். இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தல், எமது நாட்டுக்காக நாங்கள் முன்வர வேண்டும். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி என்பவர் அதுக்கு தகைமை உள்ளவராக இருக்க வேண்டும். வெகு விரைவிலேயே நாட்டின் நிலைமையை மாற்றி அமைத்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். மற்றவர்கள் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் கற்றுக்குட்டிகள். இது ட்ரையல் போகிற டைம் இல்லை, இது எல்போர்ட் போட ஆட்களுக்கு சரி வராது. நாங்கள் ஜனாதிபதி அவர்களை சந்தித்து, நீங்கள் எம்பிமார்களுக்கு இங்கு பண ஒதுக்கீடு செய்கின்றீர்களே, நீங்கள் தாராளமாக நீங்கள் உங்களது தேவைகளை தாருங்கள் செய்கிறோம் என்று அவர் எதிர்க்கட்சி அரசு ஆக்கள் ஆளுங்கட்சி என்று பார்க்கவில்லை, அனைவருக்கும் தாராளமாக உதவி கொண்டிருந்தார். எங்களது பகுதிகளில் இந்த இதன் மூலமாக அபிவிருத்தி அடைந்த மக்கள் அனைவரும் நன்றியுடன் இருக்கின்றார்கள். நான் நன்றி கெட்டவனாக மாற முடியாது. எனவே அந்த அடிப்படையிலே கட்சிக்கு விசுவாசம், தலைவருக்கு விசுவாசம் என்பது இது ஜனாதிபதி தேர்தல். எங்களுடைய கட்சி கொள்கையெல்லாம் பாராளுமன்ற தேர்தலை வைப்போம்.